நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உறுப்புக்குமே சத்து தேவைப்படுது. அதே அளவுக்கு தான் ஸ்கின்னுக்கும் முக்கியம். தோல் பளிச்சுன்னு இருக்கணும், இளமையாக இருக்கணும் அப்படின்னா சாப்பாடு ரொம்பவே முக்கியம். பளபளப்பான ஆரோக்கியமான தோல் வேணுமா? சரி, எந்த உணவு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டார்க் சாக்லேட். மிகவுமே சாப்பிட சுலபமான ஸ்நாக்ஸ் அப்படின்னா அது டார்க் சாக்லேட் தான். இதில் இருக்க கோகோ ஆன்டி ஆக்சிடென்ட் உங்கள் ஸ்கின்ல ஃப்ரீ ரேடிக்கலை ஃபைட் பண்ணும். அதனால தான் ஒரு சிறிய துண்டு டார்க் சாக்லேட் கூட உங்கள் ஸ்கின்னை சாஃப்டாகவும் க்ளோவாகவும் வச்சுருக்கும். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ்டட் கொண்டக்கடலை. நம்ம வீட்லேயே இருக்கும் ரோஸ்டட் கொண்டக்கடலை. இதில் இருக்கிற புரதம் மற்றும் நார் தோலுக்கு டைட்னஸ் தரும். ஸ்நாக்ஸ் நேரம் சிப்ஸுக்கும் பிஸ்கட்டுக்கும் பதிலாக இதை எடுத்தால் பளபளப்பான தோல், நல்ல ஆரோக்கியம் ரெண்டுமே கிடைக்குங்க. மூணாவதாக பழங்கள். பழங்களில் எக்ஸ்பெஷலி சொல்லணும்னா மாதுளை, ஆரஞ்சு, ஆப்பிள், பப்பாளி இதெல்லாம் விட்டமின் சி ரொம்பவே அதிகம். அது மட்டும் இல்லாமல் கொலாஜன் ப்ரொடக்ஷனை அதிகரிக்குது. ஸ்கின்னை சாஃப்டாகவும் யங்காகவும் வச்சிருக்கும். இனிப்பு அதிகம் இல்லாத பழங்களை அதிகமாக சாப்பிடுங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா நட்ஸ். இந்த நட்ஸ் வந்து ஹெல்த்தி ஃபேட்ஸ் தாங்க. Almonds, walnut, chia seeds, flax seed போன்றவை வந்து vitamin E, omega three, zinc போன்றவையை வந்து கொண்டிருக்கும். இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஃபேட் தான். இது ஸ்கின்னுக்கு மாய்ஸ்சர் பண்ணி மிராக்களை தடுக்கும். ஆனால் இதில் கலோரிகள் அதிகம். ஒரு நாளைக்கு முப்பது கிராமுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளவே கூடாது. தவிர்க்க வேண்டிய உணவுகள் அப்படின்னா புரோட்டீன் பார்ஸ். ஹெல்த்தின்னு சொல்லி வாங்கும் பல ஸ்நாக்ஸ் ரீஃபைன் பொருட்களாக இருக்கும். சிப்ஸ், பிஸ்கட், குக்கீஸ் ஸ்டாண்டர்ட் ஃபேட்ஸை நிறைந்தவை. முகப்பரு, பிளாக் ஹெட்ஸ் எல்லாம் ஏற்படுத்தும். இனிப்பு chocolate refine sugar and fat ஓவர்லோடாக இருக்கும். டீப் ஃப்ரைட் ஸ்நாக்ஸ் வந்து ஸ்கின் பிரேக்கிங் அண்ட் ஏஜிங்கை விரைவாக்கும். பளபளப்பான தோல் என்பது சரியான ஸ்கின் கேர் மட்டும் அல்ல, சரியான உணவு பழக்கம் தான். ஸ்நாக்ஸ்னு எல்லாம் இப்படிப்பட்ட நல்ல ஸ்நாக்ஸை சேர்த்துக்கோங்க. தோல் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையுமே க்ளோ பண்ணலாம்.